Yeah. No. No. No.
ஏன்னா அவ்வளோ லட்சம் கொடுத்து வாங்குறோம் இல்லையா, அப்போ இருக்காதா? சேஃப்டியில் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கேன் இந்த வண்டி. பவரும் வண்டி ஆக்சுவலாக இது ஏஎம்டி வண்டி தான், ஆனால் பவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. வண்டி வந்து ஏஎம்டி வண்டி தான், ஆனால் பவர் நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வண்டி அருமையாக இருக்குது. இங்கே க்ளோஸ் இருக்கிறதுனால அவன் என்ன பண்ணணும், இப்படியா திரும்பி அப்படியா போயிட்டு நாய் வேற பின்னாடி நின்றுட்டு நகல மாட்டேங்குதுற சாமி. ஆக்சுவலாக நான் வந்து இப்போ ஃபுல் டைம் ஆக்சுவலாக ஃபுல்லாக நான் ரிவ்யூ பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் இந்த காரில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வரேன். இந்த கார் ஓட்டுறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதான் ஜஸ்ட் ஒரு குட்டி டிரைவ் போயிட்டு அப்படியே உங்களை அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ப்ராப்பராக ஒன் ஒரு நாள் ஃபுல் ஃபுல் டே வந்து இந்த கார் கையில் கிடச்சிச்சின்னா உங்களுக்கு நான் இன்னும் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வண்டி பவர் வந்து செமையாக இருக்குது ஓட்டுருக்கு. ஸோ எல்லோரும் கார் எடுக்கிற முன்னாடி ஸோ சேஃப்டி பாயிண்ட்டாக வந்து எல்லோரும் வந்து சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கவங்களா இருந்தாலும் சரி, சைடில் உட்காந்துருக்கவங்களாலும் சரி, பின்னாடி உட்காந்துருக்கவங்க யாராக இருந்தாலும் சீட் பெல்ட் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நம்மளோட சேஃப்டிக்கு வந்து ஒரு பெரிய இது நம்ம சேஃப்டிக்கு ஒரு பெரிய பாயிண்ட்டாக வந்து அமையும். அதோட நம்ம சேஃப்டி வந்து என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ நம்ம சீட் பெல்ட் போடுறதுனால என்ன ஆகும்னா நம்ம சேஃப்டி வந்து என்ஹான்ஸ் ஆகும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் டிரைவ் எடுத்தீங்க, கார் வந்து வெளியில் ஒரு டிரைவ்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா காருக்குள்ளே யார் யார் ஏறுறாங்களோ அவங்கள எல்லாமே வந்து சீட் பெல்ட்டு போட சொல்லி சொல்லுங்கள், நீங்களும் போடுங்க. ஸோ அது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அந்த பாயிண்ட் அப்போ ஏதாவது நடக்கிறப்போ தான் நம்மளுக்கு புரியும். ஏன்னா நம்ம எல்லாமே சேஃபாக இருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வெஹிக்கிளை பார்த்தீங்கன்னா சேஃப்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சேஃப்டி தான் இம்பார்ட்டன்ட்டு. ஸோ அதனால் எல்லாருக்கும் சீட் பெல்ட் போட சொல்லுங்கள். நீங்களும் சீட் பெல்ட் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு குட்டி டிரைவ் போயிட்டு வந்துட்டோம். ஸோ வாங்க வண்டி நம்ம ஒரு குட்டி டிரைவ் போயிட்டு வந்துட்டோம் இல்லையா, வண்டியை எக்ஸ்பிளைன் பண்ணலாமா? வண்டியை பற்றி உங்களுக்கு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எனக்கு என்னென்ன இந்த வண்டியில் தெரியுமோ அது எல்லாமே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு வண்டியில். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குட்டியான ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக டிஸ்பிளே சைஸ் என்னன்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஒரு டிஸ்பிளே ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒன்று பாப் அவுட் ஆகிற மாதிரி ஒன்று. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் வந்து ஆடியோ நம்ம வந்து இது வந்து ஆப்பிளுக்கும் சப்போர்ட் பண்ணும், ஆண்ட்ராய்டுக்கும் சப்போர்ட் பண்ணும் இந்த சிஸ்டம். ஸோ நீங்கள் வேணும்னா ப்ளூடூத் மூலியமாக இந்த பாட்டை கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஏசி வெண்ட் கொடுத்துருக்காங்க, automatic A C climate control. So நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஏசி கிளைமேட் கண்ட்ரோல் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைட்டு கொஞ்சம் நேரம் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சீட்டுமே வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க ரெண்டு சீட்டுமே வந்து வென்டிலேட்டர் சீட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அதோட சுவிட்ச் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டு பக்கத்தில் வந்து அந்த சுவிட்ச் இருக்குது. ஸோ அது காமிக்கிறேன் உங்களை பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சில் வந்து நீங்கள் ஃபேனோட இந்த வென்டிலேட்டர் சீட்டோட இதை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். மீன்ஸ் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பீடு வேணுமோ அந்த ஸ்பீடு உங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் இதை கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இது வென்டிலேட்டர் சீட்டு. ஸோ டிரைவர் சீட்டுக்கும் கோ பேசஞ்சர் சீட்டுக்கும் மட்டும் தான் தந்திருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிரர் கண்ட்ரோல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து இந்த சைட்லேருந்து நம்ம பண்ணிக்கலாம், மிரரோட அட்ஜஸ்ட்மெண்ட்டை. ஸோ இந்த மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ரைட் மிரர் இல்லைனா லெஃப்ட் மிரர் வந்து இதை கன் இந்த கண்ட்ரோல் யூஸ் பண்ணி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்னா நீங்கள் இது லெஃப்டில் சைடு லெஃப்டில் வச்சுட்டு மூவ் பண்ணிங்கன்னா லெஃப்ட் மிரர் மூவ் ஆகும். இதே நீங்கள் ரைட்டில் வச்சுட்டு மூவ் பண்ணிங்கன்னா ரைட் மிரர் மூவ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமேட்டு நம்ம டிஸ்பிளே பற்றி பார்க்கலாம். டிஸ்பிளேவில் வந்து இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் கார் டயர் ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம டயரில் வந்து எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கார் ரிவ்யூவர் கிடையாது. ஜஸ்ட் ஒரு யூஸராக எனக்கு என்னென்ன தெரியுமோ அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். ஸோ இந்த டிஸ்பிளேல உங்க பார்க்கலாம், டிஸ்பிளேல வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. டிஸ்பிளேல நம்ம ஃபியூவலோட ரேஞ்ச் பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து கார் டயரோட ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம மானிட்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஸோ அந்த ட்ரிப்பு எவ்வளோ கிலோமீட்டர் எவ்வளோ இதெல்லாம் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே டிஸ்பிளே பார்க்கலாம். டிஸ்பிளே வந்து ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இந்த டிஜிட்டல் டிஸ்பிளேல நம்ம எவ்வளோ ஸ்பீடு போகிறோம், எவ்வளோ கிலோமீட்டர் போகிறோம், ஸோ அதெல்லாமே காமிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியில் வந்து எவ்வளோ மைலேஜ் இருக்குல்ல அதுவும் உங்களுக்கு காமிக்கும். ஸோ பெட்ரோல் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ கிலோமீட்டர் வரைக்கும் உங்கள் வண்டி போகுன்றதும் நம்மளுக்கு காமிக்கும் இங்கே. ஸோ நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வண்டியில் வந்து நாலு டயர் நாலு டயரோட ப்ரெஷரோட வேல்யூவும் இங்கே காமிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஃபியூயல் வண்டியில் எவ்வளோ ஃபியூயல் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே இண்டிகேஷன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னன்னு எனக்கு தெரியல, டெம்பரேச்சர், காரோட டெம்பரேச்சர்னு நினைக்கிறேன். ஸோ அது எவ்வளோ டெம்பரேச்சரில் இருக்குன்றது காமிக்குமா இல்லை இன்ஜினோட கூலண்ட்டான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சிருந்தால் அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த லெதர் வந்து அவங்க வண்டி டெலிவரி பண்ணும்போதே இந்த லெதர் ரேப்போட தான் கொடுத்தாங்க, ஸ்டிச் பண்ணி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஸ்டேரிங்கு ஸ்டேரிங் வந்து ஒரு பியானோ பிளாக்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் ஹாரன் வந்து ஒரு நார்மலாக தான் இருக்குது, நல்லா கொடுத்துருக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து நம்ம வைப்பரோட கண்ட்ரோல்ஸ் இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மேலே ஒரு கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, அந்த கண்ட்ரோல் வந்து நம்ம கார் வின்ஷீல்டு பின்னாடி பின்னாடி வைப்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து கார் வந்து வின்ஷீல்டு பின்னாடி அதோட வைப்பர் இருக்கு இல்லையா, அதோட கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃப்ரண்ட்லேயும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், வைப்பரை பின்னாடியும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு வந்து ஏசி ஆ ஏசி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த சென்ஸ் நல்லா கூலிங் வந்து செம்மையாக இருக்குது, போட்டோனுமே ஆகுது. அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னா ஆட்டோ கிளைமேட்டிக் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில். ஸோ உங்களுக்கு இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம விண்டு வந்து மீன்ஸ் எவ்வளோ தூரம் வேணுன்றதை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் காற்று வந்து இந்த விண்ட்ஷீல்டில் அடிக்கும் இல்லையா, இது ஃப்ரண்ட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா காற்று வந்து இந்த முன்னாடியிலேருந்து அடிக்கும். ஸோ இது நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா காற்று வந்து பின்னாடியிலேருந்து அடிக்கும். சம்டைம்ஸ் வந்து ஃபாக் ஆகும்போது என்ன ஆகும்னா ரொம்ப ரொம்ப குளிராக இருக்கும்போது டெம்பரேச்சர் வந்து காருக்குள்ளேயும் கார் வெளியிலையும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபாக் ஃபார்ம் ஆகும். ஸோ அப்படி ஃபாக் ஃபார்ம் ஆச்சுன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏசியை வந்து இந்த வந்து ஏசி ஆன் பண்ணாமல் நீங்கள் வெறும் ப்ளோவர் மட்டும் ஆன் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபாக் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து மறைஞ்சிரும். நீங்கள் எத்தனை பேர் இதை ஃபேஸ் பண்ணிக்கன்னு தெரியல. நான் கார் வாங்கின புதுசில் வந்து இந்த ப்ராப்ளம் என்னன்னே தெரியாமல் நான் ஷோரூமில் கொண்டு போயிட்டு ஏசி ரொம்ப சில்லுன்னு ஆகுது, எனக்கு வந்து நீங்கள் மாற்றி கொடுங்கலாம் கேட்டிருக்கேன். அவருங்க அவங்க தான் சொன்னாங்க, இல்லை ப்ரோ நீங்கள் வந்து இதை இப்படி சேஞ்ச் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது என்ன பட்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் வந்து இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஏசி இருக்குல்ல, ஏசியோட காற்று வந்து நம்ம கேபின் மீன்ஸ் காரோட உள்ளுக்குள்ளேயே வந்து ரொட்டேட் ஆகும். அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட காலுக்கும் நம்ம மூஞ்சிக்கும் வந்து ஏசி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கும். அதுக்கு தான் இந்த பட்டன். இது உங்களுக்கு தெரியும் ஏசியோட இதான் கிளைமேட்டிக் கண்ட்ரோலு. இதை ஆட்டோ அமுக்குனீங்கன்னா ஏசி வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன டெம்பரேச்சர் வந்து நம்மளுக்கு வேணுமோ அந்த டெம்பரேச்சர் வந்து நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் எவ்வளோ டெம்பரேச்சர் நம்ம செட் பண்ணுறோமோ அவ்வளோ டெம்பரேச்சர் செட் பண்ணிட்டு ஆட்டோ கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் ஆகும் நம்மளுக்கு. ஸோ வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், இல்லைனா ஆஃப் பண்ணிக்கலாம் ஆட்டோமேட்டிக்காக. கிளைமேட்டிக் கண்ட்ரோல். ஸோ கிளைமேட்டுக்கு தகுந்தாப்புல நம்மளை வந்து மாற்றி அதை மெயின்டைன் பண்ணிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த பட்டன் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா கீழே அந்த ஃபாக் லைட் இருக்கு இல்லையா, அதுக்கு இந்த எக்ஸ்பிரஸ் கூல்ன்ற பட்டன் எதுக்குன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஷாப்பிங் போகிறீங்க, இல்லைனா ஒரு படத்துக்கு போகிறீங்க, அங்கே போனான்னா என்ன ஆகும், காரை வந்து சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் வந்து ஓப்பன் ஸ்பேஸில் வந்து கார் பார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இடங்களில் வந்து என்ன ஆகும்னா கார் வந்து செம்ம ஹீட் ஆயிரும். உள்ளுக்குள்ளே நீங்கள் டோரை ஓப்பன் பண்ணி உட்காந்தாலே வேர்த்துரும் உடனே உங்களுக்கு. அவ்வளோ மீன்ஸ் ஹியூமிடிட்டி, டெம்பரேச்சர் எதா அப்படி என்ன வேணால் சொல்லிக்கலாம், அந்த ஹீட் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா காருக்குள்ளே வந்தோடனே இந்த எக்ஸ்பிரஸ் கூலை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜும் கொடுத்துருக்காங்க.
Express cooling on.
இது நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து Cooling வந்து இம் ஆ நம்ம பேசி முடிச்சுக்கிட்டோம்.
Express cooling off. Normal cooling mode on.
இப்போ வந்து இதை நம்ம எக்ஸ்பிரஸ் கூல் ஆன் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்னா இமிடியேட்டாக வந்து கார் கூலிங் வந்து இமிடியேட்டாக ஸ்டார்ட் ஆயிரும், வண்டி கூலிங் ஆயிரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம பார்த்த மாதிரி லாக் அண்ட் அன்லாக் பட்டன். இந்த நாலு டோரும் வந்து லாக் ஆயிரும், இல்லை அன்லாக் ஆயிரும். ஓகேவா, ஸோ அந்தோட பட்டன் தான் இது. இது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது என்னன்னா இந்த பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது வின் வின்சீல்டில் பின்னாடியும் முன்னாடியும் காற்று வரும். இது நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைடு இருக்கு இல்லையா, இந்த முன்னாடி இந்த சைடு இங்கேருந்து காற்று வரும். ஸோ இங்கேருந்து காற்று வந்தால் கூட இந்த கண்ணாடி இந்த எல்லாமே இது நீங்கள் பண்ணும்போது என்ன பண்ணுங்கன்னா ஒன்று ப்ளோவர் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து கோல்டுலேருந்து ஹாட்டுக்கு மாற்றிடுங்க டெம்பரேச்சரை. ஸோ உங்களுக்கு வந்து தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இது உங்களுக்கு என்னென்னு தெரியலன்னு சொன்னேன் இல்லையா, டிஸ்பிளே இது டெம்பரேச்சர் கண்ட்ரோல் தான் நினைக்கிறேன். ஸோ இங்கே காருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கூலிங் இருக்கா. ஸோ கூலிங் வந்து நம்ம டெம்பரேச்சரோட கண்ட்ரோலு. ஸோ அதுதான் நம்ம எவ்வளோ தூரம் இருக்குன்றதை மானிட்டர் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டியோட கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அழகாக கொடுத்துருக்காங்க ஸ்டிக்கியாக. ஸோ இது வந்து ஒரு ஏஎம்டி வெஹிக்கிள். ஓகேவா, இது ஆனால் இது வந்து கியர் வண்டி கிடையாது, ஒரு ஏஎம்டி வெஹிக்கிள். இப்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, இ இ இ வெஹிக்கிளுக்கு தான் மாறுறாங்க. ஸோ இந்த காலத்தில் வந்து நம்மளும் அட்லீஸ்ட் ஒரு மேனுவல்லேருந்து ஆட்டோமேட்டிக் போடுறது நம்ம நல்லது. இது பார்த்தீங்கன்னா மூணு மோடு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு மோடு என்னென்னா சிட்டி, இக்கோ, ஸ்போர்ட்டு அப்படின்னு சொல்லி மூணு மோடு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து உங்களுக்கு எக்கனாமிக்கலாக நீங்கள் ட்ரைவ் பண்ணணுன்னா நீங்கள் ஈக்குவலாக வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா சிட்டியில் வச்சுக்கலாம்.
Mode activated.
நீங்கள் இது ஒன்று ஒன்றும் நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி Voice command வரும்.
City drive mode activated.
இல்லைன்னா இங்கே டிஸ்பிளேல இருக்கு இல்லையா, இந்த டிஸ்பிளேல இப்போ நீங்கள் வந்து இப்போது இதை நீங்கள் டேர்ன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி
Economy drive mode activated.
இந்த மாதிரி மோட்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த மோடு வேணுமோ அதை உங்களுக்கு எந்த மோடு வேணுமோ அதை நீங்கள் வச்சுக்கலாம்.
City drive mode activated.
ஸோ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி வென்டிலேட்டர் சீட்டு கவர் பண்ணிட்டேன். ஸோ டிஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து செவன் இன்ச் டிஸ்பிளேன்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாக்டாக எனக்கு வந்து இதோட இது என்னன்னு தெரியல. இது வந்து மீன்ஸ் ஆண்ட்ராய்டும் சப்போர்ட் பண்ணும், ஆப்பிளும் சப்போர்ட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ் இது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கோல்டு க்ளோ பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே ஒரு இது வந்து கோல்டு க்ளோ பாக்ஸு. ஸோ வந்து சில்லுன்னு நீங்கள் போகிறப்போ ஏதாவது ட்ரிங்க்ஸ் குடிக்கணும் அப்படின்னா அங்கே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையாக கூல் ஆயிரும். அப்புறமேட்டு இந்த வண்டியில் வந்து ஏழு ஸ்பீக்கர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏழு ஸ்பீக்கர் இருக்குது. மூணு ஸ்பீக்கரு, நாலு ட்விட்டரு. ஸோ நல்லா சவுண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த சைடில் அந்த ஸ்பீக்கர் அந்த ட்விட்டர்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு தெரியும். அப்புறமேட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆர்ம் ரெஸ்டர் மாதிரி ஒன்று வச்சுக்கிற கொடுத்துருக்காங்க. வண்டி ஆக்சுவலாக சூப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. இதெல்லாமே டோர் கண்ட்ரோலு. ஸோ இது இப்போது ஒன் டச் பவர் கண்ட்ரோல் நினைக்கிறேன். ஸோ மீதி எல்லாமே எல்லாமே நாலுமே ஒன் டச் பவர் விண்டோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வந்து மிரர். ஸோ நைட் டயத்தில் இது வந்து நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நைட் டயத்தில் பின்னாடி இருந்து உங்களுக்கு ஏதாச்சும் அது ஹை பீமில் அடித்தாங்கன்னா அவ்வளோவா உங்களுக்கு வந்து அது ரெஃப்ளெக்ட் ஆகாது. மீன்ஸ் உங்கள் கண்ணுக்கு அது வந்து அவ்வளோவா பாதிக்காது. ஸோ அதுலேருந்து நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ என்ன வெஹிக்கிள் வர்றது மட்டும் க்ளீனாக தெரியும். அதுக்கு தான் இது வந்து ஆட்டோமேட்டிக் வந்து கொடுத்துருக்காங்க மிரரு. அப்புறமேட்டு ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட்டு சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆமாம், டுவெல் வோல்ட்டு யூஎஸ்பி சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு தெரியலையே, டுவெல் வோல்ட்டு சார்ஜரு. ஸோ நீங்கள் யூஎஸ்பியும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு வந்து ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி நம்ம அந்த கியர் இருக்கு இல்லையா, கியரு இந்த எக்கோஸ் போட்டு அதெல்லாமே நம்ம செலக்ட் பண்ணுவோம். பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம இங்கே போட்டு வச்சுக்கலாம். ஒரு நல்லாவே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த காயின்ஸோ, இப்போ நீங்கள் டோல்கேட்லாம் போகிறீங்கன்னா அதோட டிக்கெட்டோ இல்லை இமீடியட்டாக ஒரு சில்ட்ரன் சேஞ்ச் வேணும் டக்குன்னு கொடுக்கணுன்னா இங்கே கொடுத்துக்கலாம். ஸோ கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் இது நல்லா இருக்குது.
ஆர்ம் ரெஸ்டரும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லாங் டிரைவ்லாம் போனீங்கன்னா இப்படி நீங்கள் கை வச்சுட்டு அப்படியே ஜாலியாக ஆர்ம் ரெஸ்டர் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து ஃபைவ் சீட்ரு, முன்னாடி ரெண்டு பேர் பின்னாடி மூணு பேர் உட்காந்து போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கைப்பிடி ஏன் கொடுக்கலன்னு தெரியலையே. ஸோ இங்கே கொடுக்கல அவங்க. ஸோ அவங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொடுத்துருக்காங்க ஹேண்ட் ஹோல்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பட்டன் என்ன மூணு பட்டன் பார்க்குறீங்களா? இந்த மூணு பட்டன் தான் ஃப்ரெண்ட்ஸ் மொட்டை மாடி. மொட்டை மாடினா உண்மையான மொட்டை மாடி இல்லை. ஸோ பட்டன் தான் சன்ரூஃபுக்கான பட்டனு. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆகும். நீங்கள் இதை வந்து பிடிச்சிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே நீங்கள் பிடிச்சிட்டே இருந்தால் அது க்ளோஸ் ஆகும். இந்த கிளாஸ் வந்து க்ளோஸ் ஆயிரும். இதை நீங்கள் வந்து மேனுவலாக தான் தள்ளுற மாதிரி இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணுறேன். இது ஒரு ஒரு இதில் ஓப்பன், ஒரு ஒரு கிளிக்கில் ஓப்பன் ஆயிடுச்சு ரெண்டுமே. இப்போ நம்ம ஒரு கிளிக்லையும் க்ளோஸ் ஆயிடுச்சு. என்னன்னா கிளாஸ் க்ளோஸ் ஆயிரும். இந்த மேலே இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம மேனுவலாக தான் புல் பண்ணி ஆகணும். ஓகேவா? இப்போ நம்ம ரெண்டுமே ஓப்பன் பண்ணலாம். எப்படி ஓப்பன் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கு சரி நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடுறீங்க, எனக்கு ரெண்டுமே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து காற்று மட்டும் வரணும் அப்படின்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இப்படி வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்து மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணணுமோ கொஞ்சம் மேக்ஸிமம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணுமோ மேக்ஸிமம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் யா வே வேனிட்டி மிரர் கொடுத்துருக்காங்க கோ பேசஞ்சருக்கு. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா air bag air bag dual air bag தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து வேனிட்டி மிரர் கொடுக்கவில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு எல்லாமே நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ரெண்டு வென்டிலேட்டர் சீட்டு ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு ஸ்பீக்கர்ஸ் வந்து ஒரு எட்டு ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஏழு ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, நாலு ட்வீட்ரு, மூணு ஸ்பீக்கரு. அப்புறமேட்டு என்னென்னா உங்களுக்கு வந்து ஏசி வந்து கவர் பண்ணிட்டேன். ஏசி வந்து ஸோ இந்த டிசைன் வந்து நல்லாயிருக்கு. உங்களுக்கு வந்து கூல் க்ளோபர்ஸும் கவர் பண்ணிட்டேன். டிஸ்பிளேல வந்து ஹார்மோனும் சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு கிளைமேட் கண்ட்ரோலும் சொல்லிட்டேன். என்ன விட்டுருக்கேன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா இது வந்து ஒரு ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன். இது கீலெஸ். ஆக்சுவலாக இதுக்கு வந்து கீ தேவைப்படாது. நீங்கள் காருக்குள்ளே கீ உங்கள் பேக்கெட்டில் இருந்து நீங்கள் ஜஸ்ட்டு காருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு கிளிக் பண்ணால் போதும், இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு கிளிக் பண்ணால் போதும் இன்ஜின் ஆஃப் ஆயிரும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மீன்ஸ் ஒரு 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 புஷ் ஸ்டார்ட், இன்ஜின் ஸ்டார்ட், ஒரு புஷ் இன்ஜின் ஆஃப். ஸோ ஒரு ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் கொடுத்துருக்காங்க. கியர் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஏஎம்டி. ஸோ ஏஎம்டியில் நார்மலாகவே ஒரு லேக் இருக்கும். ஸோ நான் வண்டி ஓட்டின வரைக்கும் எனக்கு அந்த லேக் வந்து நான் ஃபீல் பண்ணலை. இதுக்கப்புறம் என்னன்னு தெரியலை. அப்புறமேட்டு டுவெல் வோல்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட்டாக சொல்லிட்டேன். நெக்ஸான் லோகோ அழகாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து இது வந்து கார் வந்து நம்ம க்ளோஸ் ரிலேட்டிவோட காரு. அவங்க வந்து இன்வால்வ் பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறாங்க போல். அப்புறம் என்ன இருக்குது மெயினாக ரெண்டு டியூவல் ஏர் பேக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மிரர் கண்ட்ரோலுக்கு, இந்த ரெண்டு சைடு மிரர் கண்ட்ரோலுக்கு வந்து இதை கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளுக்கு தெரியும், உங்களுக்கு நீங்கள் தெரியும் இல்லையா, லைட்டோட லெவலை மீன்ஸ் இன்டென்சிட்டியை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து இதை வந்து மூணில் வைக்கிறேன், மீன்ஸ் த்ரீயில் வைக்கிறேன். எவ்வளோ க்ளோஸாக வந்து அந்த லைட்டு கம்மியாக இருக்குது உங்களுக்கு தெரியும். இதை நான் வந்து டூக்கு சேஞ்ச் பண்ணுறேன், டூக்கு சேஞ்ச் பண்ணுறேன். அங்கே பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது. நான் அதே ஒன்றுக்கு சேஞ்ச் பண்ணுறேன், பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் போகுதுன்னு லைட்டு. ஸோ அதே நான் ஜீரோக்கு சேஞ்ச் பண்ணுறேன்னா இன்னும் கொஞ்சம் லென்த்தியாக போகும். நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம த்ரீலேயே வச்சுக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ க்ளோஸாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து சிட்டிக்குள்ளே கார் ஓட்டுறீங்கன்னா ஸோ லைட் பவர் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த லெவ் அந்த பவர் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது நிறையா பைக்ஸில் வருவாங்க, அவங்களுக்குலாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இல்லைன்னா ஆப்போசிட் காரில் வர்றவங்களுக்கு கூட டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்புறம் இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி ஒரு ஃபைவ் ஸ்டார் வண்டி. சேஃப்டிலையும் சரி பில்ட் குவாலிட்டிலையும் சரி வண்டி சூப்பராக இருக்குது. இதெல்லாமே வந்து நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஸோ நான் ஒரு கார் ரிவ்யூவர் கிடையாது, ஜஸ்ட் வந்து என்னுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நான் பார்த்ததுல எனக்கு பிடிச்சது இந்த காரில். நான் பா இந்த காரில் எனக்கு என்ன பிடிச்சிருக்கும், ஸோ நான் என்ன எனக்கு என்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்குமோ அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மித்தபடி நான் வந்து இந்த கார் அப்படியே அக்கு அக்கு வேறு ஆணி வேறு ரிவ்யூ பண்ணுற அளவுக்குலாம் பெரிய ஆள் கிடையாது. ஸோ மேபி இன் ஃப்யூச்சரில் கூட வளர்ந்தா சந்தோஷம்தான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஹோல் மாதிரி இருக்கலாம், ஒரு இன்னொரு சின்ன இது மாதிரி இருக்கலாம். அங்கே வந்து காசு போட்டு வைக்கலாம் சில்லற. அப்புறமேட்டு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருப்பேன், இது வந்து என்னன்னா ஏர் வென்டிலேட்டர் சீட் இருக்கு இல்லையா, அதோட லெவலை வந்து கம்மி பண்ணுறதுக்கும் அதிகப்படுத்துறதுக்கும் இது. அப்புறமேட்டு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஸோ நீங்கள் மேலே ஹைட்டாகவும் ஏற்றிக்கலாம், ஸோ கீழேயும் இறக்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கீழே வந்து ஒரு தெரியுதான்னு தெரில, கீழே வந்து சீட்டை வந்து ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் கொண்டு போகிற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க அப்படியே நம்ம பின்னாடி சீட்டுக்கு போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த வண்டியில் வந்து பேக் சீட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். மூணு பேர் நீட்டாக உட்காரலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணால் கொஞ்சம் வந்து மீடியமாக இருக்கவங்க மூணு பேர் வந்து அழகாக உட்காரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பூட் கெப்பாசிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா three eighty litre boot capacity. Boot capacity வந்து த்ரீ எயிட்டி லிட்டர். ஏபிஎஸ் வந்து இதோட பிரேக்கிங் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க பிரேக்கிங்க்கு. ஸோ உங்களுக்கு பிரேக்கிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஈவனாக இருக்கும். நீங்கள் பிரேக் பிடிக்கும்போது ஒரு ஜர்க் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஈவனாக சூப்பராக பிரேக் பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து என்னோடய ரிலேட்டிவ் காரு. அவங்க இப்போ தான் வந்து டெலிவரி எடுத்திருக்காங்க. இந்த காரை எடுத்து ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இருந்துச்சு காரு. ஸோ அதான் கொடுங்க, நான் ஒரு ரிவ்யூ வேணால் பண்ணிட்டு தரேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க தந்தாங்க. அதை தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஃப்ரெண்ட்ஸ், வண்டி பவர் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹைவேஸ்லாம் போனீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோவா களைப்பெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ வந்து வண்டியில் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஆட்டோன்றதே இல்லை. வண்டி பாடி ஆடுது, பட் வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோவா சேக் வந்து தெரியல. சில வண்டிங்களெல்லாம் உட்காந்திங்கன்னா அந்த சீட்டே வந்து டப்பு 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 டப்புன்னு அடிக்கும் உங்களுக்கு. பட் அந்த மாதிரி எஃபெக்ட்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கு.
வண்டி ஹார்ன் தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஸோ ஹுண்டைலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் ஹார்டாக இருக்குது வண்டி. ஃபைவ் ஸ்டார் பில்ட் குவாலிட்டி, செம்ம சேஃப்டியான வண்டி. ஆனால் என்ன தான் இருந்தாலும் நம்ம ஓட்டுறது தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேஃப்டியாக ஓட்டலை அப்படின்னா எவ்வளோ பெரிய சேஃப்டியான வண்டி கொடுத்தாலும் யூஸ் கிடையாது. ஸோ நம்ம அளவான ஸ்பீடில் கரெக்டாக ஓட்டணும் அப்படின்னா இது எல்லாத்துக்குமே ஒரு சேஃப்டி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, ரிவ்யூவில் ஜஸ்ட் என்னோட என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இந்த காரை பற்றி உங்களுக்கு சொன்னது நான் சொன்னது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு.